யாரை பார்த்தால் நமக்கு ஒரு தைரியம் கிடைக்குமோ, யாரை பார்த்தால் நமக்கு ஒரு மனசுக்கு சமாதானம் கிடைக்குமோ, யாரை பார்த்தால் நமக்கு ஒரு கவலைகள் எல்லாம் போகுமோ, உடம்புல உள்ள ஒரு தைரியம் நமக்கு உருவாகுமோ, அதுதான் தேஜஸ்ன்னு பேரு. பரமம் யோ மகத்தபஹா, அதிகமான தபஸை உள்ளவர். பரமம் யோ மகத் பிரம்மா, பரமம் யப் பராயணம், எல்லாத்துலேயும் சிரேஷ்டமாக இருக்கக்கூடிய நல்ல வழி எது அப்படின்னு கேட்டால் பராயணம், நல்ல வழி எது அப்படின்னு கேட்டால் அந்த பரமாத்மா மகாவிஷ்ணு தான். பவித்ராணாம் பவித்ரங்கோ மங்களானாம் ச மங்களம். லோகத்தில் உள்ள கங்கை, காவேரி, கோதாவரி, புனித க்ஷேத்திரம், பிருந்தாவனம், நைமிஷாரண்யம், காசி, அயோத்தியான்னு இப்படி என்னெல்லாம் பவித்ரம் பவித்ரம்னு சொல்கிறோமோ எல்லா பவித்திரங்களுக்கும் உயர்ந்த பவித்ரம், அதிகமான பவித்ரம் உள்ளது இந்த மகாவிஷ்ணு அவர்தான். மங்களானாஞ்ச மங்களம், லோகத்தில் உள்ள மங்களம் என்னெல்லாம் மங்களம் மங்களம் நாம சொல்றோமோ அந்த